ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் கல்வியில் அறிவில் வந்து சிறந்து விளங்கணும்னு சொன்னால் என்ன பரிகாரம் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகள் நன்றாக படிக்கணும்னு அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று தானே ஆசைப்படுவார்கள். எந்த செல்வத்தை வேண்டுமானாலும் அபகரிக்க முடியும், ஆனால் கல்வி என்ற செல்வத்தை வந்து அபகரிக்க முடியாது என்று அன்றைய காலத்திலேயே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கல்வி அறிவை வந்து பெறுவதற்கு பல குழந்தைகளால் வந்து முடியாத சூழ்நிலை வந்து இருக்கிறதா. அப்படிப்பட்ட குழந்தைகளும் நன்றாக படித்து சிறந்த கல்வி அறிவை பெறுவதற்கு செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாட்டை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. குலதெய்வ அருள் என்பது மிகவும் வந்து முக்கியமான ஒன்றாகத்தான் இருக்கிறது இல்லையா? குலதெய்வத்தை அனுதினமும் வழிபாடு செய்யணும் என்று அப்படி வந்து வழிபாடு செய்தால்தான் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் வந்து உண்டாகும் என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். தினமும் குலதெய்வ கோயிலுக்கு செல்ல இயலாது என்றாலும் அனுதினமும் நம்மளுடைய வீட்டில் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யலாம். அதாவது அப்படிப்பட்ட குலதெய்வத்தை எந்த நாளில் வழிபட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து சிறப்பாக படிப்பார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒருவருக்கு குலதெய்வத்தின் அருள் இருந்தால் அவருடைய வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் வந்து நடைபெறும். வீட்டில் எந்தவித காரிய தடைகளும் இருக்காது. சிறப்பான முறையில சுப நிகழ்ச்சிகள் வந்து நடைபெறும். வாழ்க்கையில முன்னேற்றம் அடைந்து கொண்டே இருப்பார்கள். எதிர்மறை ஆற்றல்களால் வந்து எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாது. இப்படி நாம கூறிக்கொண்டே செல்லலாம். குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்கென்று சிறப்பான நாட்கள் பல இருந்தாலும் அனுதினமும் நாம குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். நம்மளுடைய பிரச்சனைக்கு ஏற்றாற் போல வந்து நம்ம குலதெய்வத்தை அந்த பிரச்சனைக்குரிய நாளில் வந்து நம்ம வழிபாடு செய்தோம்னு சொன்னாலும் நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. அந்த வகையில தான் குழந்தைகள் நன்றாக படிக்கவில்லை, என்ன செய்தாலும் படிப்பில் நாட்டம் இல்லாமல் இருக்கிறார்கள் எனும் பட்சத்தில் அவர்கள் ஆர்வத்துடன் படிப்பதற்கும் சிறந்த கல்வி அறிவை வந்து பெறுவதற்கும் நாம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை திதியில குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அதுவும் குறிப்பாக மாலை நேரத்தில், அதாவது அமாவாசை திதி இருக்கக்கூடிய மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனமான பிறகு வீட்டில் வந்து குலதெய்வத்துக்கென்று தனியாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்த குலதெய்வத்தின் பெயரை வந்து நூற்றி எட்டு முறை வந்து கூறி பிள்ளைகள் சிறப்பாக படிக்கணும் என்று வேண்டுதலை வந்து முன்வைக்கும் போது வீட்டில் அந்த வீட்டு வாரிசுகள் எந்தவித தடைகளும் இல்லாமல் சிறந்த கல்வி அறிவை பெறுவார்கள். மிகவும் ஒரு எளிமையான இந்த குலதெய்வ வழிபாட்டை முழு மனதோடு செய்து குலதெய்வத்தை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள் அனைத்து விதமான கல்வி அறிவையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ்வார்கள் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.